கோயில் பரிகாரம் அப்படின்னு சொன்னாலே avinashi jothilingam ஐயா தான் அப்படிங்கிற வந்து கடன் வாங்கி தலைமறைவாகிறது, கடன் வாங்கி ரொம்ப சீரழிஞ்சு போறது, நடுத்தருவுக்கே வந்துட்டேங்கய்யா.
அப்படியெல்லாம் இல்லைங்கய்யா, உண்மை. கரெக்ட். கடன், நோய், வழக்கு, எதிரி, பகை, தொழில் தடை, தொழில் நெருக்கடி, இதிலிருந்தெல்லாம் விடுதலை அடையக்கூடிய ஒரு அற்புதமான ஒரு ஆலயம் அப்படின்னா தாடிக்கொம்பு சௌந்தரராஜ பெருமாள் ஆலயத்திலே அமைந்திருக்கிற சொர்ணாகர்ஷண பைரவர். கிட்டத்தட்ட நியர்பை ஒரு 1000 ஆண்டுகள் பழமையான ஆலயம். தேய்பிறை அஷ்டமி காலங்களில் 1,00,000 பேர் விசிட் பண்ணுவாங்க. தாயார்கிட்ட போனீங்கன்னா குபேரனோட செக்ரட்டரிஸ்ன்னு சொல்லக்கூடிய சங்கநிதி பதுவநிதி இருப்பாங்க. சங்கநிதி நல்ல முறுக்கு மீசையோட லட்சுமி தாயார மடியில் ஏந்திய, மடியில் அமர்ந்த கோலத்திலே வைத்திருக்கின்ற அப்படியே அற்புதமான ஒரு கடவுளாக காட்சியளிக்கின்ற சிங்கம் நரசிம்ம பெருமாள். இந்த பூக்களை வந்து மேலிருந்து கொட்டுவாங்க, அர்ச்சனை பண்றதுக்காக, உலக நன்மைக்காக, வந்திருக்கிற பக்தாளுக்காக அப்படி கொட்டுவாங்க. உண்மையிலேயே அந்த பைரவர் புன்னகைத்ததை, அந்த பைரவருடைய புன்னகையை நான் கண்டேன். வேலையில், அரசு வேலையில் இருப்பாங்க, டார்ச்சர் அனுபவிச்சுட்டு இருப்பாங்க, தொழில் செஞ்சுட்டு இருப்பாங்க, வளர முடியாம இருப்பாங்க, வேதனையோடு இருப்பாங்க, கர்ம வியாதிகளால் பாதிக்கப்பட்டிருப்பாங்க, கர்ம வினைகளால் பாதிக்கப்பட்டு சனி தோஷத்தால் பீடிக்கப்பட்டு சிரமப்பட்டுக்கிட்டு இருப்பாங்க. தயவு செய்து இந்த காணொளியை பார்த்து கொண்டிருக்கிற அன்பர்களுக்கு, உங்களுக்கு கடன், நோய், வழக்கு, எதிரி, பகை, தொழில் தடை, தொழில் போராட்டம், தொழில் நெருக்கடி எதுவாக வேண்டுமானாலும் இருக்கலாம். எனக்கு தெரிஞ்ச ஒரு நல்ல தீர்வு அந்த இடத்துல கிடைக்க பெரிய வாய்ப்பா இருக்கு. அப்படிப்பட்ட இடம் பல நூறு வருடமா இருக்குங்க. எத்தனை பூஜைகள், எத்தனை ஆகம விதிமுறைப்படி அங்க நடந்துகிட்டு இருக்கும், எவ்வளவு சக்தி இருக்குங்க. பைரவர்கள்லேயே ஒரு வித்தியாசமான விதியை மாற்றக்கூடிய, உங்களுடைய வில்லங்கங்களை அப்படியே வேரோடு அறுத்து வெற்றியின் பாதைக்கு உங்களுடைய 10 விரல்களையும் இரு கரங்களையும் பற்றி நான் இருக்கிறேன் என்று விதியை அப்படி ஒரு சொடுக்கு போட்டு அப்படி தள்ளி விட்டுட்டு நல்லபடியா அழைச்சிட்டு போற ஒரு அற்புத கடவுள்.
ஐயா வணக்கங்க ஐயா,
வணக்கம் மணிகண்டன் சார்.
எப்படி இருக்கீங்க?
இறையருளால் குருவருளால் நலமாக இருக்கிறேன்.
கோயில் பரிகாரம் அப்படின்னு சொன்னாலே avinashi jothilingam ஐயா தான் அப்படிங்கிற வந்து ஐயா உண்மைதான்.
அப்படியெல்லாம் இல்லைங்கய்யா. கண்டிப்பா
நிறைய பேர் வந்து கமெண்ட் செக்ஷன்ல போடுறாங்க. ஏன்னா நிறைய பரிகாரம் சொல்லி நிறைய பேருக்கு விதியோட என்ன சொல்ற போராடி அந்த வாழ்க்கையை மாத்தி கொடுத்துருக்கீங்க.
கண்டிப்பா எல்லாம் கடவுள் செயல், நம்ம கையில் ஒன்றும் இல்லை. சரி, கண்டிப்பா
ஸோ இல்லைன்னா அப்படி இருக்கும்போது இன்னைக்கு ஒரு அற்புதமான கோயிலை பத்தி பார்க்க போறோம் ஐயா.
கண்டிப்பா
அதுவும் குறிப்பா சொல்லணும்னா இன்னைக்கு பொது வாழ்க்கையில எல்லாத்துக்கும் இருக்கிற ஒரு பிரச்சனைன்னா கடன். கடன் வாங்கி தலைமறைவாகிறது, கடன் வாங்கி ரொம்ப சீரழிஞ்சு போறது, நடுத்தருவுக்கே வந்துட்டேங்கய்யா அப்படின்னு சொல்ற அளவுக்கு இருக்கிறாங்க.
உண்மை, கரெக்ட். ம் ம் ம்
ஸோ அப்படி இருக்கும்போது இந்த ஆலயத்தை பத்தி இந்த கடனெல்லாம் முற்றிலும் போக ஒரு ஆலய வழிபாடு கொடுங்க ஐயா நம்ம நேயர்களுக்காக.
கண்டிப்பா சிறப்பாக கொடுத்துருவோம்.
கண்டிப்பா.
MITHRA TV அன்பர்களுக்கு என் அன்பான வணக்கம். அதாவது நம்ம தாய் திருநாடு தமிழ்நாடு, இந்தியா, அதாவது இந்திய தேசத்தில் குறிப்பாக தமிழ்நாட்டில் எண்ணிலடங்கா ஆலயங்கள் மன்னர்கள் முன்னோர்கள் வடிவமைச்சு வச்சு போயிருக்காங்க. அப்படிப்பட்ட கடன் நிவர்த்திக்காக, கடன், நோய், வழக்கு, எதிரி, பகை, தொழில் தடை, தொழில் நெருக்கடி, இதிலிருந்தெல்லாம் விடுதலை அடையக்கூடிய ஒரு அற்புதமான ஒரு ஆலயம் அப்படின்னா தாடிக்கொம்பு சௌந்தரராஜ பெருமாள் ஆலயத்திலே அமர்ந்திருக்கிற அமைந்திருக்கிற சொர்ணாகர்ஷண பைரவர்.
ம்.
எப்படி? சொர்ணாகர்ஷண பைரவர்.
பைரவர்
பைரவர்கள்லேயே ஒரு வித்தியாசமான விதியை மாற்றக்கூடிய, உங்களுடைய வில்லங்கங்களை அப்படியே வேரோடு அறுத்து வெற்றியின் பாதைக்கு உங்களுடைய 10 விரல்களையும் இரு கரங்களையும் பற்றி நான் இருக்கிறேன் என்று விதியை அப்படி ஒரு சொடுக்கு போட்டு அப்படி தள்ளி விட்டுட்டு நல்லபடியா அழைச்சிட்டு போற ஒரு அற்புத கடவுள் சொர்ணாகர்ஷண பைரவர், சௌந்தரராஜ பெருமாள். தாடிக்கொம்பு, திண்டுக்கல் பக்கத்துல தாடிக்கொம்புங்கிற ஊர். கிட்டத்தட்ட நியர்பை ஒரு 1000 ஆண்டுகள் பழமையான ஆலயம், பெருமாள் ஆலயம்தான். சௌந்தரவல்லி தாயார், சௌந்தரராஜ பெருமாள் இந்த ஆலயத்திலே அமர்ந்திருக்கிற அமைந்திருக்கிற சொர்ணாகர்ஷண பைரவர். ஒரு பெருமாள் ஆலயத்துல ஒரு பைரவர். கிட்டத்தட்ட தேய்பிறை அஷ்டமி காலங்களில் 1,00,000 பேர் விசிட் பண்ணுவாங்க. எவ்வளவு பேர்?
1,00,000 பேர்.
ரொம்ப பிரமாதம். வெண்பூசணி நல்லெண்ணெய் ஊற்றி விளக்கு போட்டு இவங்க கோரிக்கையெல்லாம் பைரவர்கிட்ட வச்சு செவ்வரளி மாலை போட்டு பால் அபிஷேகத்துக்கு வாங்கி கொடுத்து அந்த மக்களோட மக்களாக நம்ம அமர்ந்து அந்த அபிஷேகத்தை பார்த்து அலங்காரத்தை பார்த்து தீபாராதனை பார்த்து அவங்க கொடுக்குற அந்த பிரசாதத்தை வாங்கி பிரார்த்தனைகள் வைத்து கொண்டு வந்தால் அதிகபட்சமாக 8 அஷ்டமி. எவ்வளோங்க?
8 அஷ்டமி.
8 8 அஷ்டமி. உங்களுடைய வாழ்க்கை தலையெழுத்து நிச்சயமாக மாறும். நீங்க நம்பிக்கையோட போகணும், பயபக்தியோட போகணும். அந்த ஆலயம் சாதாரண ஆலயம் கிடையாதுங்க. அந்த ஆலயம் மாதிரி ஒரு ஆலயத்தை நான் பார்த்ததே இல்லை. அப்படிப்பட்ட ஒரு ஆலயம். கார் நிறுத்துறதுக்கு இடம் இருக்காது, 4 கிலோமீட்டருக்கு. பைபாஸ்ல இருந்து கீழே இறங்கின உடனே கரூர்ல இருந்து திண்டுக்கல் பைபாஸ், மதுரை பைபாஸ், பைபாஸ்ல இருந்து கீழே இறங்கின உடனே ஒரு அரை கிலோமீட்டர் உள்ள வந்தது கோயில். கார் நிறுத்துறதுக்கு இடம் இருக்காதுங்க. வெண்பூசணி மக்கள் போட்டு அந்த பூசணி விளக்கு போட்டுட்டு இந்த பைரவ கவசம் படிச்சு உட்கார்ந்து கண்களில் நீர் தாரை தாரையாக வழியும். என்னோட கஷ்டத்தை நீ போக்க மாட்டியா? என்னோட கஷ்டத்துக்கு ஒரு விமோச்சனமே இல்லையா? ஏதாவது ஒரு வழிகாட்டு ஆண்டவா பெருமாளே பைரவான்னு உட்கார்ந்துருப்பாங்க. அப்படிப்பட்ட ஒரு சக்தி வாய்ந்த ஒரு ஸ்தலம் இது. அந்த இடத்துல தேய்பிறை ஏகாதசிக்கு கண்ணாடி மாளிகை இப்போ வந்து ஏற்படுத்தியிருக்காங்க. என்னுடைய அன்பு நண்பர் அறங்காவலர் குழு தலைவர் திரு விக்னேஷ் பாலாஜி அவர்கள் அங்கே அவர் பொறுப்பேற்றதுக்கு அப்புறம் அந்த கண்ணாடி மாளிகை அங்கே வந்திருக்கு. ரொம்ப நல்ல தங்கமான மனிதர். அந்த ஆலயத்தை மேம்படுத்துவதில் அதிக அக்கறை. அங்கே இருக்கிற குருக்கள் மற்றும் இவருடைய அந்த பொறுப்புகளோடு நகர்கின்ற வேலைகள் எல்லாம் சிறப்பாக இருக்கு. ரொம்ப பார்த்தாலே ஒரு பூரிப்பாக இருக்கும். அந்த ஆலயத்திற்குள்ள நம்ம சென்று வழிபடும் போது நம்ம கர்மா 100% நீங்குது. யாருக்கெல்லாம் புதன் திசை புதன் புத்தி நடக்கிறதோ அந்த ஆலயத்திற்கு செல்லுங்கள். யாரெல்லாம் புதனுடைய லக்னமோ mithunam kanni அந்த ஆலயத்திற்கு செல்லுங்கள். யாரெல்லாம் புதனுடைய நட்சத்திரமோ ஆயில்யம் கேட்டை ரேவதி அந்த ஆலயத்திற்கு செல்லுங்கள். உங்கள் வாழ்க்கை நிச்சயம் வளமாகும். பெருமாள் கிட்ட எழுதி போட்டிருப்பாங்க, கள்ளழகர் போனா என்ன பலனோ அந்த பலன் அங்க. தாயார்கிட்ட போனீங்கன்னா குபேரனோட செக்ரட்டரிஸ்ன்னு சொல்லக்கூடிய சங்கநிதி பதுமநிதி இருப்பாங்க. சங்கநிதி அவங்க தான் பொருளாதாரத்தை அள்ளி கொடுக்குறவங்க, அங்க இருக்காங்க.
பதும.
உள்ள தாயார்கிட்ட போகும்போது ரைட் லெஃப்ட்ல இருப்பாங்க.
ம் ம்.
எங்கேயுமே அந்த சிறப்பு இல்லை, எந்த ஆலயத்திலையும் கிடையாது, அந்த ஆலயத்துல தான். அதே போல கார்த்த வீரியார்ஜனா, இழந்ததை மீட்டு தரக்கூடிய கார்த்த வீரியார்ஜனா அங்க இருக்காங்க தூண்ல.
ரதி மன்மதன், திருமண தடையை நீக்கக்கூடிய ரதி மன்மதன் பூஜை. ஹயக்ரீவர், எப்படி?
ஹயக்ரீவர்.
குழந்தைகளுக்கு கல்வி வளத்தை அருளக்கூடிய ஹயக்ரீவர். இரட்டை பிள்ளையார். எப்படிங்க?
இரட்டை பிள்ளையார்.
இரட்டை பிள்ளையார். யாருக்கெல்லாம் mithunamத்துல கேது இருக்கு, kanniயில கேது இருக்கு, புதனோட கேது இருக்கு, அங்க போயிட்டு வாங்க. கேது புதன் நட்சத்திரத்துல இருக்கு, புதன் கேது நட்சத்திரத்துல இருக்கு, அங்க போயிட்டு வாங்க. அதுக்கப்புறம் சரஸ்வதி தேவி தசாவதாரம். எப்படி?
தசாவதாரம்.
தசாவதாரம். அப்படியே கோயிலை சுத்தி வந்தீங்கன்னா தன்வந்திரி பெருமாள், தன்வந்திரி பெருமாள். அப்படியே கோயிலை சுத்தி அப்படி வரும்போது நல்ல முறுக்கு மீசையோட லட்சுமி தாயார மடியில் ஏந்திய, மடியில் அமர்ந்த கோலத்திலே வைத்திருக்கின்ற அப்படியே அற்புதமான ஒரு கடவுளாக காட்சியளிக்கின்ற சிங்கம் நரசிம்ம பெருமாள். வளர்பிறை அஷ்டமிக்கு வழிபடுவது சிறப்பு. உங்க பிரச்சனை பூரா தூள் தூளாகும். அப்படியே வந்தீங்கன்னா ஆண்டாள், அப்படியே வந்தீங்கன்னா ஆஞ்சநேயர், முடிச்சுட்டு அப்படியே வந்தீங்கன்னா சொர்ணாகர்ஷ்ண பைரவர். எப்படி?
சொர்ணாகிருஷ்ணன்.
சொர்ணாகர்ஷ்ண பைரவர். ஒரு மாடக்கோயில் மாதிரி இருக்கும், மேலே ஏறி கும்பிடுறது. சௌந்தரவல்லி தாயார் இன்னைக்கெல்லாம் பார்த்துக்கிட்டே இருக்கலான் இருக்குங்கய்யா. அவ்வளோ ஒரு அற்புதம் அந்த தாய். என்ன அப்படி ஒரு பூரிப்பு தெரியுமா அந்த ஆலயத்துல? அந்த நீங்க நிக்க இடம் இருக்காது. தேய்பிறை அஷ்டமிக்கு நிக்கிறதுக்கெல்லாம் இடம் இருக்காது. அவ்வளவு கூட்டம், அவ்வளவு அவ்வளவு பிரச்சனை. அங்க வந்த தீருதுங்கய்யா, ரெடி ஆயிருது. அப்படி போய் பிரார்த்தனை பண்ணும்போது உங்களுடைய கோரிக்கைகளுக்கு செவி சாய்க்கப்படுகிறது. உண்மையிலேயே இந்த தேய்பிறை அஷ்டமிக்கு நான் போயிருந்தேன். கடைசியா அந்த பூஜை முடிஞ்சதுக்கப்புறம் அலங்காரம் பண்ணி தீபாராதனை காட்டுறதுக்கு முன்னாடி பெரிய கூடை நிறைய அந்த பூக்களை வந்து மேலிருந்து கொட்டுவாங்க. அர்ச்சனை பண்றதுக்காக, உலக நன்மைக்காக, வந்திருக்கிற பக்தாளுக்காக அப்படி கொட்டுவாங்க. உண்மையிலேயே அந்த பைரவர் புன்னகைத்ததை, அந்த பைரவருடைய புன்னகையை நான் கண்டேன். இது வந்து ஒரு துளியும் மிகை கிடையாது. அதாவது அந்த அந்த இரையாற்றல் இருக்கிறவங்களுக்கு அது புரியும். அப்படி அந்த பூ விழுகுது, அப்படி செவ்வரளி பூவா உதிரி பூ போடுறாங்க. அந்த அப்படி புன்னகைத்த மாதிரி நான் இருக்கேன், நீ ஏன் கவலைப்படுறேன்னு கேட்ட மாதிரி இருந்துச்சு. அப்படி ஒரு ஆற்றல் இங்கே பைரவர். இந்த கலியுகத்தில் ஒரு மனிதனை காப்பாற்றக்கூடிய வல்லமை பைரவருக்கு இருக்கு. அங்க போய் பாருங்க அந்த சொர்ணாகர்ஷ்ண பைரவரை.
அப்படியே பார்த்து இன்னைக்கெல்லாம் பார்த்துக்கிட்டே இருக்கலான் இருக்கு, விட்டு பிரியறக்கே இருக்காது. நான் பிரச்சனையை தீர்த்துட்டேன், நீ ஏன் ஏன் கவலைப்படுறேன்னு கேட்பார். அந்த அந்த புன்னகையோடு அந்த கம்பீரமா திரிசூலத்தோடு நின்றுட்டு இருப்பார். கோவிந்த நாமம் பாடுவாங்க பைரவருக்கு. அங்கதான் அது நடக்குது, வேற எங்கேயும் நடக்காது. கோவிந்த நாமம் எப்பேற்பட்ட இடம் தெரியுங்களா? அங்கே போய் பார்த்து பிரார்த்தனைகளை முடிச்சுட்டு வெளியில ஊருக்கு கிளம்பி வரும்போது இனி நம்ம நல்லா இருப்போம்னு உங்க மனசுல விதை போட்டு. அந்த கோயில் வந்து தெரியாதவங்களே இல்லை, நான் சொல்லி தான் எல்லாரும் போகணுங்கிறது இல்லை. இன்னைக்கும் லட்சத்துக்கு மேற்பட்டவர்கள் தேய்பிறை அஷ்டமிக்கு வர்றாங்க. இதை ஏன் நான் சொல்றேன், தெரியாதவங்க யாராவது இருப்பாங்க, கடன் பிரச்சனையில் இருப்பாங்க, இட பிரச்சனையில் இருப்பாங்க, யாராவது ஒருத்தங்க இவங்களுக்கு பிரச்சனை பண்ணிட்டு இருப்பாங்க, வழக்கு தொடுத்துக்கிட்டு இருப்பாங்க. இவங்க நேர்மையானவங்களா இருப்பாங்க, ஆனா அவங்களுக்கு பிரச்சனை கொடுக்குறவங்க நிறைய இருப்பாங்க. வேலையில், அரசு வேலையில் இருப்பாங்க, டார்ச்சர் அனுபவிச்சுட்டு இருப்பாங்க, தொழில் செஞ்சுட்டு இருப்பாங்க, வளர முடியாம இருப்பாங்க, வேதனையோடு இருப்பாங்க, கர்ம வியாதிகளால் பாதிக்கப்பட்டிருப்பாங்க, கர்ம வினைகளால் பாதிக்கப்பட்டு சனி தோஷத்தால் பீடிக்கப்பட்டு சிரமப்பட்டுக்கிட்டு இருப்பாங்க. இவங்களுக்கெல்லாம் பொக்கிஷம். என் குழந்தை படிக்கவே மாட்டேங்குது சாமி, கஷ்டமா இருக்கும்பாங்க. அங்க போய் ஹயக்கிரீவருக்கு ஏலக்காய் மாலை போடலாம். நீங்க அஷ்டமி அன்னைக்கு போனீங்கன்னா போட முடியாது, அவ்வளவு ரஷ்ஷா இருக்கும். எள்ளு போட்டா எள்ளு விழுகாது, அந்த கூட்டம் மனித தலைகளா இருக்கும். தலையா கடல் அலையாங்கிற பாடியிருப்பார்ல, அந்த மாதிரி அவ்வளவு கூட்டங்கள் அங்க இருக்கும்.
கடலா.
நிக்க நேரம் இருக்காது, நிக்க இடம் இருக்காது, அவ்வளவு ரஷ். அதையெல்லாம் அந்த நிர்வாகம், அந்த ஆலய நிர்வாகம் அற்புதமா மெயின்டைன் பண்ணி செக்ரிகேட் பண்ணி கரெக்டா எல்லாத்துக்கும் ஒரு வாய்ப்பு கொடுக்குறாங்க. அந்த ஒவ்வொரு பேட்ச் பேட்சாக நடக்குது அந்த பூஜை. அதுக்கு அலங்காரம், அபிஷேகம், பிரார்த்தனைகள். குருக்களுக்கு ஒரு நிமிஷம் கூட நேரம் இருக்காது நிக்கிறதுக்கு, ஓடிக்கிட்டே இருப்பாங்க எல்லாம். அவ்வளோ ரஷ், அவ்வளோ கூட்டம். ஏன்னா அவ்வளோ கஷ்டங்கள் ஒவ்வொரு மனிதனுக்கும். அந்த பிரார்த்தனைகளை போய் வைக்கிறாங்க. அந்த சவுந்தரராஜ பெருமாள் அப்படிப்பட்ட ஒரு சக்தி அந்த இடத்துல. தயவு செய்து இந்த காணொளியை பார்த்து கொண்டிருக்கிற அன்பர்களுக்கு, உங்களுக்கு கடன், நோய், வழக்கு, எதிரி, பகை, தொழில் தடை, தொழில் போராட்டம், தொழில் நெருக்கடி எதுவாக வேண்டுமானாலும் இருக்கலாம். எனக்கு தெரிஞ்ச ஒரு நல்ல தீர்வு அந்த இடத்துல கிடைக்க பெரிய வாய்ப்பா இருக்கு. ஸோ பிரார்த்தனைகள் பண்ணலாம். தேய்பிறை அஷ்டமிக்கு போகலாம், புதன்கிழமையும் போகலாம், ஏகாதசிக்கு போகலாம். ஏகாதசியில பெருமாளை கண்ணாடி மாளிகையில வச்சிருக்காங்க, இப்பதான் அதை ஏற்படுத்தியிருக்காங்க. அற்புதமான ஒரு ஆலயம். விளக்கு, பூசணி விளக்கு போடுறதுக்கு இடம் இருக்காதுங்க. விளக்கு மேல விளக்கு போட்டிருப்பாங்க. அப்படியே கிட்டத்தட்ட ஒரு 300 அடிக்கு, 200-300 அடிக்கு விளக்கா இருக்கும்.
நிறைய ஒரு ஆர்கனைஸ் பண்ணியிருப்பாங்க. அந்த இடம் ரொம்ப பிரமாதமான ஆலயம்.
சிறப்பு சிறப்புங்கய்யா.
ஆமாம், ரொம்ப நல்லா பண்ணியிருக்காங்க. பிரச்சனை தீருது. அந்த இடத்துக்கு போனோம்னா ஒரு விமோச்சனம் கிடைக்குது. கண்டிப்பாக போகலாம். அப்படியே அங்கே போயிட்டு அந்த அஷ்டமிக்கு போய் அந்த பிரார்த்தனைகளை முடிச்சுட்டு அங்கிருந்து ஒரு 20 கிலோமீட்டர் பயணிச்சாங்கன்னா எரியோடுன்னு ஒரு ஊர். எரியோடு, அங்கே தான் என் அன்னை மகாசக்தி குபேர வாராகி இருக்காங்க.
ஏரியூர்.
அந்த இடத்துல ஆலயம் ஸ்தாபிக்கப்பட்டிருக்கு. அங்கேயும் வாய்ப்பு இருந்தாலும் போயிட்டு வரலாம். அங்கேயும் தேங்காய் விளக்கு போடலாம். அதையும் ஒரு வரி சொல்ல நான் கடமைப்பட்டிருக்கிறேன். ஏன்னா என் அன்னை இல்லையா, நான் பேசிதானே ஆகணும்.
கண்டிப்பா கண்டிப்பாங்க.
ஆனால் இந்த சவுந்தரராஜ பெருமாள் ஆலயத்திலே வீற்றிருக்கின்ற அந்த சொர்ண ஆக்கர்ஷண பைரவர், சொர்ணம்னா தங்கம், ஆக்கர்ஷணம்னா வர்றது, நம்மக்கிட்ட வர்றது.
ம் ம். பரவாயில்ல.
இது இந்த பைரவர் நீங்க எங்க தேடுவீங்க? அப்படிப்பட்ட இடம் பல நூறு வருடமா இருக்குங்க. எத்தனை பூஜைகள், எத்தனை ஆகம விதிமுறைப்படி அங்க நடந்துகிட்டு இருக்கும், எவ்வளவு சக்தி இருக்குங்க. பிரபஞ்சத்துக்கு வந்து அப்படியே வந்து உட்கார்ந்தீங்கன்னா அப்படியே உங்களை இழுக்கும். ஸோ அந்த நிகழ்ச்சியை பார்த்துட்டு இருக்கிற அன்பர்களுக்கு கடன் இல்லாத வாழ்க்கை, நோய் இல்லாத வாழ்க்கை, தொழில் சிரமங்கள் எல்லாம் தீர்ந்து, உறவுகளில் இருக்கிற பகைகள், எதிரிகள், எதிர்ப்புகள் எல்லாம் விலகி, இடம் நிலம் சார்ந்த பிரச்சனைகள் எல்லாம் தீர்ந்து, மன அமைதி பெற, கிரகதோஷங்கள் விலக எல்லாம் வல்ல பரம்பொருள் சவுந்தரராஜ பெருமாளும் அந்த சொர்ணாகர்ஷண பைரவரும் சவுந்தரவள்ளி தாயாரும் அங்கிருக்கிற மீண்டும் அங்கே இருக்கின்ற உபதெய்வங்கள் அனைத்தும் அன்பர்களை ஆசீர்வதிக்கட்டும். எல்லோரும் எல்லா வளமும் பெற்று பல்லாண்டு பல்லாண்டு பல்லாயிரத்தாண்டு வாழ அந்த சவுந்தரராஜ பெருமாள் அனுகிரகமும் சொர்ணாகர்ஷ்ண பைரவரின் ஆசீர்வாதமும் உங்கள் இல்லங்களில் உரித்தாக்கட்டும்.
அற்புதங்கய்யா, அற்புதங்கய்யா, அருமையா சொன்னீங்கய்யா.
நன்றி.
இதற்கு தான் நான் அப்பயே சொன்னேன், avinashi jothilingam ஐயானா ஆலய பரிகாரம் அப்படின்னு சொன்ன விஷயம் தான்.
கண்டிப்பா
ஏன்னா நாங்கள் கடனை பற்றி சொல்லணும், எவ்வளோ விஷயங்கள் சொல்லியிருக்கீங்க.
கண்டிப்பாங்க,
அதுவும் அந்த ஐக்கிரியவரோடதெல்லாம் பயங்கரமாக இருந்துச்சுங்க.
கண்டிப்பாங்க.
சிறப்பு சிறப்புங்க. அடுத்தடுத்த காணல் சந்திக்கலாங்கய்யா.
நன்றிங்க ஐயா.
ரொம்ப ரொம்ப நன்றிங்க.
வாழ்க வளர்க.
நேயர்களே, இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா மறக்காம லைக் பண்ணுங்க, ஃப்ரெண்ட் அண்ட் ஃபேமிலிக்கு ஷேர் பண்ணி விடுங்க. இதே மாதிரி இன்னொரு காணல் சந்திக்கும் வரை உங்களை விடைபெறுவது உங்கள் மனிதன் பிரபாகரன். நன்றி, வணக்கம்.